டைரக்டர் பாரதிராஜா சார் அவர்களோட பையன் மனோஜ் பாரதிராஜா அவர்கள் வந்து இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து மாரடைப்பு காரணமாக டெத் ஆகிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நந்தனான்ற மனைவியும் ரெண்டு மகள்களும் இருக்கிறாங்க. இவர் வந்து ஏற்கனவே தாஜ்மஹால்ன்ற படத்தில் வந்து நான் ஆக்டராக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபிலி தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தார். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு படம் நடித்தார். எதுவுமே அவருக்கு வந்து கை கொடுக்கல. அதனால் வந்து கொஞ்சம் சினி ஃபீல்டுலேருந்து ஒதுங்கி இருந்தார். இப்போது வந்து கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு மூவியில் வந்து லாஸ்ட்டாக ஆக்ட் பண்ணியிருந்தார். சின்ன ஒரு துணை கதாபாத்திரம் நடிச்சிருந்தார். கொஞ்ச நாளாகவே வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் தான் இருந்திருக்காரு. லாஸ்ட்டு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து அவருக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க. நம்ம சென்னையில் இருக்கிற அந்த ஏஎம்சி ஹாஸ்பிட்டலில் தான் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது வந்து அந்த மூணு மாதம் முன்னாடி அந்த ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணதுலேருந்து அவர் வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட்டாக தான் இருந்திருக்காரு. இன்றைக்கி ஆறு மணிக்கு கொஞ்சம் ஹெவியாகவே அட்டாக் வந்துருச்சு போல். அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறப்பயே அவங்க இறந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காட்டினதுக்கு வந்து இல்லை, வர்ற வழியிலே வந்து அவர் வந்து டெத் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நடிகர் மனோஜ் அவர்களுக்கு வந்து மனோஜ் பாரதிராஜா அவர்களுக்கு வந்து நம்ம வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். Rest in peace sir.